நலிவுற்ற தேசிய மாநில இளைஞர் விருந்தாளர்களுக்கு குடும்ப நல ஊதியம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட 5 அம்ச கோரிக்கைகளை தமிழக முதல்வர் நிறைவேற்ற வேண்டும் என சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள பத்திரிகையாளர் மன்றத்தில் தேசிய இளைஞர் விருந்தாளர்கள் நல சங்கத்தின் சார்பில் செய்தியாளர்கள் சந்திப்பு நடைபெற்றது. இதில் செய்தியாளர்களிடம் பேசிய ஒருங்கிணைப்பாளர் மாரிமுத்து.
மூலமாக இளைஞர் விருதாளர்கள் தமிழக அரசுக்கு வைக்கக்கூடிய கோரிக்கை என்னவென்றால், 2008 உருவாக்கப்பட்ட மாநில இளைஞர் நல இயக்குநரகம் தனியாக தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்திலிருந்து பிரித்து தனி இளைஞர் நல இயக்குநரகமாக செயல்படுத்த வேண்டும். இரண்டாவது, மாண்புமிகு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களால் கொண்டு வரப்பட்ட இந்த வேலைவாய்ப்பு தொடர்பான ஒரு அரசாணை நிலுவையில் இருக்குது. அது உச்சநீதிமன்ற தீர்ப்பில் 2016 ஒரு உயர்நீதிமன்ற தீர்ப்பே கொடுத்துருக்காங்க. அந்த உயர்நீதிமன்ற தீர்ப்பிற்கு அப்புறமும் அந்த துறை வந்து அந்த அரசாணை செயல்படுத்துறது சம்மந்தமான முடிவு எடுக்கலை. அது சம்மந்தமான முடிவுகளை விரைந்து எடுக்கணும்னு கேட்டுக்கிறோம்.
விளையாட்டு வீரர்கள் இணைய
அடுத்ததாக, நலிவுற்ற விளையாட்டு வீரர்களுக்கு வழங்கப்படுவது போல நலிவுற்ற தேசிய மாநில இளைஞர் விருதாளர்கள் ரொம்ப வறுமையில் இருக்காங்க. அவங்களுக்கு ஆதரவளிக்கும் விதமாக குடும்ப நல ஓய்வூதியத்தை அறிவிக்கணும். அடுத்ததாக கண்காணிப்பு குழுக்கள் மற்றும் மாவட்ட அளவிலான ஆலோசனை குழுக்கள், மாநில வாரிய குழுக்களில் வந்து இந்த சமூக செயற்பாட்டாளர்கள் கேட்டகரியில்
வாரியங்கள்
பிரிவில்
பிரிவில் இந்த தேசிய இளைஞர் விருதாளர்கள், மாநில இளைஞர் விருதாளர்களையும் உறுப்பினராக நியமனம் செய்வதற்கு இந்த துறை அமைச்சர் வந்து பரிந்துரை
உறுப்பினராக
பரிந்துரை செய்யும்.
செய்யணும். அடுத்ததாக தேசிய இளைஞர் தின விழா ஒவ்வொரு ஆண்டு ஜனவரி 12ஆம் தேதி வருது. அன்றைய தினத்தில் மாநில இளைஞர் நலத்துறை அமைச்சர், மாநில முதலமைச்சர் அவர்களை இந்த தேசிய மாநில இளைஞர் விருதாளர்கள் சந்தித்து வாழ்த்துக்களை பரிமாறிக்கொள்வதற்கு ஒரு ஆலோசனை கூட்டத்தை இந்த துறை செயல்படணுங்கிறது தான் எங்களோட கோரிக்கை.
அமைச்சரை சந்திக்கணும்னு சொல்லுங்க.
அடுத்ததாக இந்த கோரிக்கைகளெல்லாம் நாங்கள் வந்து பல முறை நாங்கள் சொல்லியிருக்கோம்.
குறிப்பாக
நாங்கள் அடுத்ததாக அமைச்சரையும் சந்திக்கணும்னு இருக்கோம். விரைவில் வந்து துறை வந்து எங்களோட இளைஞர் இந்த கொள்கைகளை வெளியிடுறதுக்கு முன்னாடி இப்போ கூட சட்டசபையில் சொல்லியிருக்காரு மாண்புமிகு இளைஞர் நலத்துறை அமைச்சர் அவர்கள், இளைஞர் நல கொள்கை வெளியிடப்படும்னு சொல்லியிருக்காரு. இந்த இளைஞர் நல கொள்கை வெளியிடுறதுக்கு முன்னாடியாவது இந்த சம்மந்தப்பட்ட இளைஞர் நலனுக்காக பணிபுரிந்த இந்த இளைஞர்களை அழைச்சு இந்த அரசு ஆலோசனை கூட்டத்தை நடத்தணும்னு உங்கள் மூலயமா நாங்கள் அரசுக்கு கோரிக்கை விடுக்கிறோம்.
ஆலோசனை.
நன்றி.
நன்றி.